அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகத்தின் "கள்வனின் காதலி" அப்படிங்கக்கூடிய திரைப்படத்தை பற்றி நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இந்த திரைப்படம் 1955ஆம் ஆண்டு வந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் நடிகர் திலகத்துடைய 25வது திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ இந்த படத்தோட இயக்குனர் யார் அப்படின்னாங்க, நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ரொம்ப பிரபலமான ஒருத்தர் நடிகர், அவர் தான் VS Raghavan. அவர் தான் இந்த படத்தோடைய இயக்குனர். இப்போ இந்த படத்தில் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னா, பானுமதி அம்மா நடிச்சிருக்காங்க. இந்த படத்துலங்க நடிகர் திலகம் முத்தையா அப்படிங்கக்கூடிய ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு. முரணன் முத்தையா அப்படின்னு சொல்லி ஒரு கிராமத்தில் இருக்கார், படிக்காதவர். அவருடைய முறை பெண் யார் அப்படின்னா பானுமதி. பானுமதி அம்மாவுக்கும் இவங்களுக்கும் அந்த குடும்பம் ரெண்டு குடும்பத்துக்கும் ஆகாது. ஏன்னா நடிகர் திலகம் அவங்க வந்து ரொம்ப ஏழையாக இருப்பாங்க. இந்த சூழ்நிலையில் இவங்க ரெண்டு பேரும் வந்து காதலிப்பாங்க. பானுமதி அம்மாவும் நடிகர் திலகமும் காதலிப்பாங்க. இப்போ இந்த விஷயத்தை அந்த ஊரில் இருக்கிற ஒருத்தர் என்ன செய்வார்னா, போய் பானுமதி அம்மாவோட அவங்க அப்பா கிட்ட சொல்லிடுவார். சொல்லிட்டு பானுமதி அம்மாவை கூப்பிட்டு கண்டிக்கிறேன்னு ஒன்று, இல்லை இல்லை நீங்கள் அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா சரியாயிரும் அப்படின்ட்டுருவார். இந்த கோல் சொன்ன இவர் வந்து ஒரு காட்சியில் நடிகர் திலகத்தை பார்ப்பார். நடிகர் திலகத்துக்கு தெரியும் இவரை பற்றி. அப்போ சொல்லுவார், ஒரு அழகான ஒரு டயலாக் இந்த படத்துலங்க, உங்ககிட்ட கூனி சகுனி சனி எல்லாம் பிச்சை வாங்குவாங்க அப்படின்பாரு நடிகர் திலகம் அந்த அவர்கிட்டால. அதே போல் நடிகர் திலகத்துக்கு ஒரு தங்கை இருப்பாங்க. அந்த தங்கை கிட்ட அவர் ரொம்ப பாசமாக இருப்பார். அது ரொம்ப அந்த காட்சியில் ரொம்ப நல்லா இருக்கும். நகைச்சுவையாகவும் பண்ணுவார் நடிகர் திலகம். இப்போங்க நடிகர் திலகம் பானுமதி அம்மா அவங்களும் காதலிக்கிறது அவங்களுக்கு அப்பாவுக்கு தெரிஞ்சுட்டு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிடுவாங்க. அவங்க அப்பா ஒரு பணக்காரங்கிட்ட, ஒரு பணக்கார மாப்பிள்ளை, வசதியானவர், அது மட்டும் இல்லாமல் வயசானவர், 60 வயசான ஒருத்தரை வந்து இவருக்கு மணம் முடிக்க திட்டம் போட்டுறாங்க. பானுமதி அவங்க வந்து நடிகர் திலகத்திட்ட வராங்க. ஒரு சோலை மாரி இருக்கும். அங்கே வந்துட்டு இந்த மாரி நல்ல நகையெல்லாம் நிறைய போட்டு வந்துட்டு அழகாக ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. பானுமதி அம்மா ரொம்ப துடுக்கான கேரக்டரு. நிறைய காசு மாலை போட்டிருப்பாங்க, மூக்குத்தி அப்படி இப்படின்னு ரொம்ப அந்த நகையெல்லாம் போட்டுட்டு வந்து சொல்லுவாங்க, எனக்கு எங்கள் அப்பா வந்து வேறு இடத்துல ஒரு வயசானவருக்கு கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்ணிட்டாரு, நம்ம ஊரை விட்டு ஓடிடலாம் வாங்க அப்படின்னு உடனே நடிகர் திலகம் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இல்லை நான் வர முடியாது, என் தங்கச்சி இருக்காப்புல, என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணாமல் என்ன ஒன்றும் பண்ண முடியாதுன்னு, உங்கள் தங்கச்சி தான் என் வாழ்க்கைக்கு குறுக்கு இருக்காங்கன்னு நடிகர் திலகத்துக்கு கோவம் வந்து அடிச்சிடுவார். அப்போ கோவம் இவங்க கோவிச்சுக்கிட்டு அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டு அவங்க போயிடுவாங்க பானுமதி அம்மா. இந்த படம் வந்துங்க ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்னன்னாங்க, இது கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எழுதின ஒரு கதைங்க. அதாவது 1937ஆம் ஆண்டு ஆனந்த விகடன் அந்த வார இதழில் தொடர்கதையாக இந்த வந்து ரொம்ப மக்களால் விரும்பி படிக்கப்பட்ட ஒரு கதை. இந்த கதை நடிகர் திலகம் பானுமதிக்கு திருமணம் ஆகிறது தெரிஞ்சுட்டு நம்ம இந்த ஊரில் இருக்க வேண்டாம், வேற எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சிக்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ தங்கச்சி என்ன சொல்லுவாங்க, அண்ணா நான் பள்ளி சகுனம் சொல்லுது, ரொம்ப நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி அவங்க தங்கச்சி சொல்லுவாங்க. அந்த சீன் நடிகர் திலகம் சொல்லுவார், அப்படியாம்மா அந்த பள்ளியும் பெட்டிகளை போட்டு வச்சுக்க, நம்ம போகிற இடத்துலலாம் நல்ல சகுனம் சொல்லிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப காமெடியாக பேசுவார். அந்த காட்சியெல்லாம் ரொம்ப நல்லா ரசிக்கிற மாதிரி இருக்குங்க. பானுமதி அம்மாவுக்கும் அந்த வயதானவருக்கும் திருமணம் நடந்துடும். நடிகர் திலகம் அந்த ஊரை விட்டு வேறு இடத்துக்கு போயிடுறாங்க. அங்கே என்ன அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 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 அந்த அந்த ஊரில் ஒரு பெரிய மனிதர் ஒருத்தர் இருப்பார். அவங்க நடிகர் திலகத்துடைய தங்கையை வந்து தவற நடந்துப்பார். அப்படி தவற நடந்துக்கும் பொழுது நடிகர் திலகம் வந்து தடுத்து அவர் அடித்த உடனே அவர் வந்து காவல்துறையில் ஒரு கம்ப்ளைண்ட் என்ன பண்ணிடுவார்னா, எங்கள் வீட்டில் இருந்தெல்லாம் திருடிட்டார் இவர் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்த உடனே நடிகர் திலகத்தை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அவர் யார் அப்படின்னா, அவர் தான் கே சாரங்கபாணி அப்படிங்கிற ஒரு ரொம்ப நல்லா நடிப்பார் இந்த படத்தில். அவர் நடிகர் திலகத்தை கைது பண்ணிடுவாங்க. அவருடைய மனைவி கே சாரங்கபாணியுடைய மனைவி தான் நடிகர் திலகத்துடைய தங்கச்சிக்கு ஆதரவு கொடுத்து வச்சுருப்பாங்க. இங்கே வீட்டில் வேண்டாம், வேற ஒரு இடத்துக்கு அனுப்பிடலாம். அப்போ இவங்க சொல்லுவாங்க, கே சாரங்கபாணி வீட்டுக்காரர்கிட்ட அந்த அம்மா, இந்தமாரி அந்த நமக்கு தான் குழந்தையே இல்லையே, அந்த பொண்ணை வந்து நாம் வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கே சாரங்கபாணி ஒன்று அழகாக சொல்லுவார், அதான் ஏற்கனவே நல்லா வளர்ந்துருக்குது, இன்னும் என்ன தீனி வளர்த்த போகிற அப்படின்பாரு. தவறே செய்யாமல் நடிகர் திலகத்தை ஜெயிலில் போட்டுறாங்க. அவர் ரொம்ப புலம்புவார் ஜெயிலில். அப்போ அங்கே ஒரு கைதி இருப்பார். அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, இவரை புலம்புறதை பார்த்துட்டு, ஒரு தடவை நீ ஜெயிலுக்கு வந்தவே நீ திருடன் தான், இனிமேல் உன் வாழ்க்கையில் மாற்றம் வராது, உன்னை நான் தப்பிக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன், நீ உன் தங்கச்சி போய் பாருன்னு சொல்லி அவர் தப்பிக்க வைக்க ஏற்பாடு பண்ணுவார். நடிகர் திலகம் தப்பிச்சு வந்துடுறாரு. வந்துட்டு என்ன ஆயிடுறாருன்னா ஒரு திருடன் ஆயிடுறாரு. அதாவது முரடன் முத்தையாவாக இருந்தவர் இப்போ முகமூடி முத்தையாவாக ஆயிடுறாரு. இதற்கிடையில் இங்கே என்ன ஆகுதுன்னா, பானுமதி அம்மா அந்த வயதானவரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. முதல் அன்னைக்கு கல்யாண மணவரையிலேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இவர் என்னெல்லாம் கேட்பார் அந்த வயதான அந்த இவருடைய கணவர். இப்போ அவங்க தவிர்க்க முடியாமல் உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. நான் இந்த மாரி இவர் ஒருத்தரை காதலிச்சேன், எங்கள் அப்பா இந்த மாரி பண்ணிட்டாங்கன்னா அவர் என்ன பண்ணுறாரு, ஐயோ நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனே, உன் வாழ்க்கை கெடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சொத்தெல்லாம் அவங்களுக்கு எழுதி வச்சுட்டு பானுமதி அம்மாவுக்கு, அது இல்லாமல் ஒரு வாக்குறுதி ஒன்று சொல்லுவார், நீ யாரை காதலிச்சியோ அவங்களே திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அதையும் எழுதிட்டு அவர் இறந்துடுறார். இந்த சூழ்நிலையில் நடிகர் திலகம் ஒரு முழு நேர திருடனாவே மாறிடுறாரு. ஆனால் திருடனா இருந்தாலும் ஏழைங்களுக்கெல்லாம் கஷ்டம் கொடுக்க மாட்டார், அதெல்லாம் நல்லது செய்வார். இந்த பெண்களுக்கு நல்லது செய்யறது, ஏழைங்களுக்கு நல்லது செய்து இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருப்பார். இப்பங்க டிஆர் ராமச்சந்திரன் அவர் வந்து ஒரு நாடக நடிகராக வருவார் படத்தில். அவங்க அம்மாவும் அவருக்கு ஒரு தங்கை இருப்பாங்க. இவங்க வந்து நடிகர் திலகத்துக்கு நிறைய உதவிகள் செய்வாங்க. ஒரு கட்டத்தில் டிஆர் ராமச்சந்திரன் நடிகர் திலகத்தை காப்பாற்றுவாங்க. ஒரு கட்டத்தில் பானுமதியை வந்து நடிகர் திலகம் சந்திக்கிறாங்க. சந்திக்கும் பொழுது அந்த எக்ஸ்பிரஷன் சூப்பராக இருக்கும் நடிகர் திலகத்துது. அவங்க பேர் கல்யாணி. வந்து நீ எப்படி இருக்கிற அப்படின்னு அவங்க எல்லாம் சொல்கிறாங்க, என்னுடைய கணவர்லாம் இறந்துட்டாங்க, இந்த மாரி எனக்கு வந்து நீ யாரை விரும்புனியோ அவங்களே கல்யாணம் பண்ணிக்கணும்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு அழகாக ஒரு டயலாக் ஒன்று வருங்க. சரி நான் போயிட்டு வரேன்ப்பார் நடிகர் திலகம், பார்த்து பத்திரமா போங்க அப்படின்பாங்க பானுமதி அம்மா. அவர் சொல்லுவார், அது பழைய முத்தையா, கண்டவர் நடுங்கும் கள்வன் நான், நீ கள்வனின் காதலி, நான் எதுக்கு பயப்பட போகிறேன் எல்லாத்துக்கிட்டையும் அப்படின்னு கூடிய ஒரு வசனம் ரொம்ப அருமையாக இருக்கும். மறுபடியும் என்ன ஆகுறாங்கன்னா, இவர் வந்து ஒரு காட்டில் மறைஞ்சிருப்பார், பானுமதி அம்மா வருவாங்க, ரெண்டு பேரும் மறுபடியும் கொஞ்சம் காதல் வசத்தில் இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் டிஆர் ராமச்சந்திரன் வந்து நீ வந்து எங்கூட இருந்துக்க, மாறு வேடத்தில் நான் நாடகம் நடத்துகிறேன்ல, அந்த நாடகத்தில் வந்து நீங்கள் வந்து நடிக்கணும் அப்படின்பார். அப்போ நடிகர் திலகம் சொல்லுவார் சிரிச்சுட்டு, நடிக்கிறதா, எனக்கு தெரியுமா நடிக்கிறதுக்கு, நான் என்ன நடிக்கிறது அப்படின்பார். அது அந்த காட்சி ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப நடிகர் திலகம் ரொம்ப சுவையாக நடிச்சிருப்பார், ரொம்ப அந்த காட்சியை ரசித்து செஞ்சுருப்பார். அது மட்டும் இல்லாமங்க அந்த நாடகத்து காட்சியப்போ ஒரு பாட்டு ஒன்று வருங்க, ஒரு ரொம்ப அருமையான ஒரு பாட்டு. அந்த பாட்டுக்கு டான்ஸ்னா டான்ஸ், அப்படி ஒரு டான்ஸ் நடிகர் திலகம் ஆடியிருப்பார். அதனால் நீங்கள் வந்து பார்க்கணும் கண்டிப்பாக. அதாவது நடிகர் திலகம் இப்படிலாம் டான்ஸ் ஆடியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு சிறந்த படம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.